இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
இது போதாதுன்னு இன்னும் ரெண்டா? கிராமத்திற்கு வரும் புது கல்குவாரிகள், கொந்தளிக்கும் அப்பாவி மக்கள்.
7 வருஷமாக கோரி ஒவ்வொரு கோரியாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கோரி இப்போ 7வது கோரி இப்போ வந்து
வீடுகளில் செய்த எதிர்ப்பு செயல். செட்டிக்குறிச்சியில் நடக்கும் அவலம். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு தாலுகாவில் உள்ளது செட்டிக்குறிச்சி கிராமம். இங்கு 1000த்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் சுமார் 4000 மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களின் பிரதான தொழிலாக விவசாயமும் கால்நடை வளர்ப்பும் இருந்து வருகிறது. ஆனால் இதையெல்லாம் அரசு அதிகாரிகள் கருத்தில் கொள்ளாமல் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு 2 கல்குவாரிகள் செட்டிக்குறிச்சி கிராமத்தில் செயல்பட அனுமதி அளித்ததாக இப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இதனால் கிராமத்தில் அதிக வெடிசத்தம், நில அதிர்வு போன்ற இடர்பாடுகளால் விவசாயம் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக இப்பகுதி விவசாயிகள் கூறுகின்றனர். தொடர்ந்து 2 கல்குவாரிகளை அகற்ற வேண்டும் என்று பலமுறை மனு கொடுத்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குமுறுகின்றனர் கிராமத்தினர். இந்த நிலையில் செட்டிக்குறிச்சி கிராமத்தின் குடியிருப்புகளுக்கு அருகாமையில் புதியதாக 2 கல்குவாரிகள் தொடங்க கனிம வளத்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் ஒப்புதலோடு ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனால் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்த செட்டிக்குறிச்சி கிராம மக்கள் கனிம வளத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டித்து செட்டிக்குறிச்சி முழுவதும் கடைகளை அடைத்து கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனால் செட்டிக்குறிச்சி கிராமமே வெறிச்சோடி காணப்படுகிறது. இதனிடையே கருப்பு கொடி போராட்டம் குறித்து பேசிய செட்டிக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி செந்தூர் பாண்டி, ஏற்கனவே இயங்கி வரும் கல்குவாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவில் வெடிமருந்துகள் பயன்படுத்தப்படுவதால் அடிக்கடி நில அதிர்வு ஏற்படுகிறது. இதனால் குடியிருப்பு பகுதியும் விவசாய நிலங்களும் சேதமடைந்து வருகின்றன. பலமுறை புகார் அளித்தும் அரசு விதிமுறைகள் எதையும் கல்குவாரிகள் கடைபிடிப்பதில்லை. அதிகாரிகளின் ஆசையுடன் தான் அனைத்து முறைகேடுகளும் நடைபெறுகிறது. 4 பேர் பிழைப்பதற்காக 4000 மக்கள் தினமும் அவதிப்பட்டு வருகிறோம். இந்த சூழலில் கூடுதலாக 2 குவாரிகளுக்கு கனிம வளத்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் அனுமதி அளித்திருப்பது மக்களை வேதனை அடைய செய்துள்ளது. இதனை திரும்ப பெற வேண்டும். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் செட்டிக்குறிச்சி முழுவதும் கடைகளை அடைத்து கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம் என்று விளக்கம் அளித்தார். தூத்துக்குடி மாவட்டம் செட்டிக்குறிச்சி கிராமத்தில் மீண்டும் 2 கல்குவாரிகள் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராமத்தினர் கடைகளை அடைத்து வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டம் நடத்தி வரும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கயத்தாறு யூனியன் செட்டிக்குறிச்சி பஞ்சாயத்து இது. இல்லை 7 வருஷமாக கோரி ஒவ்வொரு கோரியாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கோரி இப்போ 7வது கோரி இப்போ வந்து ஊர்லேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேற்க கோரி ஆரம்பிக்க போகிறாங்க. நாங்கள் அந்த கோரிக்கையெல்லாம் அதிகாரிலாம் போய் வந்து ஒரு எதுவுமே கிடையாது, ஒரு எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க என்னெல்லாம் செய்கிறாங்களோ எதை செய்கிறாங்களோ நாங்கள் சொல்றதுக்கு எதுவுமே செய்யலாம். உங்களுக்கு என்ன உங்களுக்கு பாதிப்புன்னு கேட்டாங்க அதிகாரி வந்து. இந்த மாதிரி தூசி வருது, வெடி போட்டால் வீட்டில் வளருது அப்படின்னு சொன்னான். அதை அலற விடாமல் வேட்டை பைய போட சொல்கிறோம். வேட்டை பைய போட்டால் எப்படி போட முடியும்? பைய போடுறது தூசி வராமல் நாங்கள் பார்த்துக்கிறோம், பச்சை துணி வச்சு நாங்கள் கட்டி மறைச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எதையும் மறைக்கவும் செய்யலை, எதுவும் செய்யலை. அவங்க சொல்கிறது ஒன்று செய்யறது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே இந்த இருக்க கோரி நாங்கள் மனு கொடுத்ததுக்கு எதுவுமே எங்களுக்கு சொல்லலை, எதுவுமே கிடையாது. இப்போ வந்து புதுசாக ஊருக்கு மேற்க 100 அடிக்கு 100 மீட்டர் பக்கத்தில் கோரி ஆரம்பிக்க போகிறோம் சொல்லியிருக்காங்க. நாங்கள் எந்த அதிகாரியும் முன்ன பார்க்க போகிறோம். டேரக்டாக எங்கள் ஊர் மக்கள் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து கருப்பு கோரி கடை நிற்க எல்லாரும் கடை ஆரம்பிச்சு சொல்லி தூத்துக்குடிக்கு நாங்கள் கலெக்டர் வந்து எங்கள் மனு கொடுக்க போயிருக்கிறோம்.
என்னென்ன பாதிப்பு இருக்கு உங்களுக்கு வந்து?
பாதிப்பு வந்து விவசாயம் ரொம்ப போச்சு. விவசாயம் பூரா அடிக்கிற தூசி பூரா இந்த விவசாயத்தை ஒட்டி அதிகமாக நோய் தான் பரவுது. மாசூலே வர மாட்டேங்குது. அப்போ நாங்கள் மாதம் வரும் நாங்கள் துட்டை வட்டிக்கு வட்டிக்கு செலவு போனால் எங்களுக்கு எதுவுமே வர கிடைக்க மாட்டாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்யறது? அப்போ விவசாயத்தை விட்டு நாங்கள் கூலி வரைக்கும் தான் கொத்தா கட்டுமான வரைக்கும் தான் போயிட்டு இருக்கு. என்ன இவங்க அதிகம் தான் பார்த்து அது உங்களுக்கு தூசி வரா நாங்கள் பார்த்துக்கிடுவோம். இவங்க என்னத்தை வந்து பார்த்துக்கிடுவாங்க? பச்சை தண்ணி கேட்டிருக்கு, எங்கே பச்சை தண்ணி கேட்டிருக்காங்க? 2 கிலோமீட்டருக்கு மேலே வச்சு இப்போ ஊர் ஓரத்தையும் கோரி ஆரம்பித்தா இப்படி வர ஊரு மேலே பக்கத்தில் அடிச்சா 100 மீட்டருக்கு கல் வருமா வராதா? கல் வரதானே செய்யும். அதுக்கு தான் நாங்கள் நீங்கள் தூத்துக்குள்ள போகிற ஆரம்பம் பண்ணிக்கு எந்த அதிகாரியும் பாருங்க, டேரெக்டாக யார் தலைமையும் கிடையாது, ஊர் பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்தோம்.
அதனால இன்னைக்கு என்ன பண்ணிட்டு?
இன்னைக்கு அதுக்காக ஊரில் கடை அடைப்பு, யாருமே கடை அடைக்கக்கூடாது. நீங்கள் நம்ம தூத்துக்குடியில் போய் கலெக்டர் தான் மனு கொடுத்து என்ன சரி பண்ணணும்னு சொல்லி கேட்டால் நாங்கள் கலெக்டரை போய் பார்க்கறதுக்கு ஊர் மக்கள் ஒரு 500 1000 பேர் போயிருக்காங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.